ஹலோ 11th ஸ்வாக்குட்டிஸ், என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th standard பயாலஜியினுடைய அஃபிஷியல் ஆன்சருக்கே நமக்கு கிடச்சிருக்குப்பா. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி உயிர் விலங்கியல், சரிங்களாப்பா? பயோசுவாலஜி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சருக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் நம்மளுக்கு கிரேஸ் மார்க் இருக்குப்பா. ஸோ நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கிரேஸ் மார்க் இருக்கா இருக்கா நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. நமக்கு கிரேஸ் மார்க் இருக்குது. ஆனால் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டுக்கு கொடுத்துருக்காங்கப்பா, சரிங்களா? ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஆன்சர் கீக்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் டைப் ஏ கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா ஆன்சர் ஒன் வேர்டுக்கு இ அலங்கார வகை சில்கி, ரெண்டாவதுக்கு வந்து ஆ நரம்பு தூண்டல் கடத்தலுக்கான ஆற்றல் வெளிப்பாடு அதிகரித்தல், மூணாவதுக்கு வந்து ஆ நுமாடி எலும்பு, நான்காவதுக்கு வந்து ஆ ஏரிலோயர் திசு, ஐந்தாவதுக்கு வந்து கார்பமியோ ஹீமோக்ளோபின், ஆறாவதுக்கு வந்து வினாயன் குறிப்பிட்டிருந்தால் மதிப்பெண் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ ஆறாவது கேள்விக்கு நமக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க, அதாவது டைப் ஏ கொஸ்டின் பேப்பருக்கு. 7 வந்து ஆ, 8 வந்து ஆ. அதே மாதிரி டைப் பி போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 வந்து ஆ, 2 வந்து வினாயன் குறிப்பிட்டிருந்தால் மதிப்பெண் வழங்குவோம். அப்போ வந்து டைப் பி எழுதியிருக்கவங்களுக்கு வந்து ரெண்டாவது ஒன் வேர்டுக்கு வந்து ஃபுல் மார்க் கொடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ ஒன் மார்க், சரிங்களா? மூணாவதுக்கு வந்து ஆ, நாலாவதுக்கு ஆ, ஐந்துக்கு இ ஆ, ஆறாவதுக்கு வந்து ஆ, ஏழாவதுக்கு வந்து ஆ, எட்டாவதுக்கு வந்து ஆ. ஸோ இதுதான்ப்பா நமக்கு ஆன்சர் கீ ஒன் வேர்டுக்கு. ஸோ நம்ம டேரெக்டாக வந்து 2 மார்க்கு போயிடலாம்ப்பா. 2 மார்க்கில் வந்து ஒன்பதாவது கேள்வி வந்து சார்லஸ் டார்வின் பங்கு. அதுக்கு வந்து 1859 சார்லஸ் டார்வின் சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் இயற்கை தேர்வின் மூலம் சிற்றினங்களுக்கு இடையேயான பரிணாம தொடர்புகளை விளக்கியுள்ளார். ஸோ இந்த லைனை நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களாப்பா? அதே மாதிரி 10வது கேள்விக்கு போயிடலாம்ப்பா. 10வது கேள்வி எலும்பு மீன்களின் பொது பண்புகள், அதாவது ஒரு 11 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் ஏதேனும் நீங்கள் 2 எழுதியிருந்தாலே போதுமானது, உங்களுக்கு 2 மார்க்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த 11 நீங்கள் எழுதிருக்கீங்களான்னு பாருங்கள். நான் வேணால் ரீட் பண்ணி காமிக்கிறேன். நன்னீர் மற்றும் கடல் நீரில் வாழ்பவை, கதிர்வடிவ உடலை உடையவை, எலும்பினால் ஆன அகச்சட்டகம், கேனாய்டு, சைக்ளாய்டு அல்லது டீனாய்டு வகை செதில்களால் ஆனவை, இழை வடிவ செதில்களால் சுவாசிக்கின்றன, காற்று பைகள் காணப்படுகின்றன, ஈரறைகள் கொண்ட இதயம், மீசோனெஃப்ரிக் வகை சிறுநீரகம், ஆண் பெண் உறுப்புகள் தனித்தனியானவை, புறக்கருவுறுதல், முட்டையிடுவன. இந்த 11 பாயிண்ட்ல நீங்கள் ஏதேனும் 2 எழுதியிருந்தாலே மார்க் கொடுத்துருவாங்கப்பா. அதனால நீங்கள் இதை எழுதிட்டீங்களா அப்படின்னு ஒன்ஸ் செக் பண்ணுங்கப்பா. அண்ட் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் டல்லாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா என்னுடைய கேமரா கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான். ஸோ வந்து 11 வந்து மண்புழுவின் சுவாசம்ப்பா.
இதில் ஏதேனும் நீங்கள் ஒன்று எழுதியிருந்தா கூட உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்கப்பா. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடற்சுவரின் வழியாகவே சுவாசம் நடைபெறுகிறது. இப்படி நீங்கள் எழுதியிருந்தாலும் உங்களுக்கு 2 மார்க்கு. இல்லை அப்படின்னா தோலின் புறப்பரப்பு அதிக இரத்த நாளங்களை கொண்டிருப்பதால் காற்று பரிமாற்றம் எளிதில் நடைபெறுகிறது. அல்லது இது எழுதலை அப்படின்னா இது கூட எழுதிருக்கலாம் நீங்கள். எது? வெளிக்காற்றில் உள்ள ஆக்சிஜன் தோலினை ஊடுருவி செஞ்சு ரத்தத்தை அடைகிறது. அதே போலவே கார்பன் டை ஆக்சைடு ரத்தத்திலிருந்து வெளியேறுகிறது. இதுவும் நீங்கள் எழுதலையா, இதை எழுதிருக்கலாம். எது? காற்று பரிமாற்றம் நடைபெற ஏதுவாக கோழை மற்றும் உடற்குழி திரவத்தால் தோல் ஈரப்பதத்துடன் வைக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து 1 2 3 4 வெரைட்டி ஆஃப் ஆன்சர் கொடுத்துருக்காங்கப்பா மண்புழுவின் சுவாசத்துக்கு. ஸோ இதில் ஏதேனும் ஒரு ஆன்சர் நீங்கள் எழுதியிருந்தா கூட உங்களுக்கு வந்து 2 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? அடுத்து வந்து உயிர்ப்பு திறன் விசி. இதில் வந்து இதுக்குமே வந்து 4 வெரைட்டி ஆஃப் ஆன்சர்ஸ் இருக்குப்பா. ஸோ நீங்கள் எது எழுதிருந்தாலுமே உங்களுக்கு மார்க் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமான ஒரு உட்சுவாசத்திற்கு பிறகு வெளியேற்றப்படும் காற்றின் அதிகபட்ச கொள்ளளவு. அல்லது வேற எது என்ன எழுதிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காற்றை அதிகபட்சமாக உள்ளிழுத்து பின் அதிகபட்சமாக வெளியேற்றுவது உயிர்ப்பு திறன் ஆகும். இப்படி எழுதிருக்கணும் இல்லையா? உயிர்ப்பு திறன் ஈக்குவல் டு வெளிசுவாச சேமிப்பு கொள்ளளவு கூட்டல் மூச்சு காற்றளவு கூட்டல் உட்சுவாச சேமிப்பு கொள்ளளவு. இதுவும் நீங்கள் எழுதலைன்னா அல்லது VC equal to ERV plus TV plus IRV. So இந்த 4 வெரைட்டி ஆஃப் ஆன்சர்ஸில் நீங்கள் எது எழுதியிருந்தாலுமே உங்களுக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்கப்பா. ஸோ அதனால் கவலையே வேண்டாம். அடுத்து 13வது, நெஃப்ரானின் அண்மை சுருள் நுண்குழலில் அல்லது பிசிடி மீண்டும் உறிஞ்சப்படுத்தல் அதிகமாக நடைபெறுகிறது. சரியாப்பா? இந்த லைன் எழுதியிருந்தீங்கன்னா 2 மார்க்கு. அடுத்து வந்து 14வது வந்து ஸ்டெராய்டு ஹார்மோன்கள். இதில் வந்து மொத்தம் நமக்கு 6 பாயிண்ட்ஸ் இருக்குப்பா. நீங்கள் 4 பாயிண்ட்ஸ் எழுதானும் எழுதியிருந்தாலே உங்களுக்கு 2 மார்க். அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு ஆஃப் மார்க் இந்த விகிதத்தில் அவங்க பிரிச்சிருக்காங்க. சரிங்களாப்பா? ஃபஸ்ட்டு வந்து cortisol, aldosterone, testosterone, oestrogen, progesterone, FSH. சரிங்களாப்பா? So இதுதான் நமக்கு 2 மார்க்கு. அண்ட் 3 மார்க்கு போயிடலாம்ப்பா. ஸோ 3 மார்க்கில் 15வது கேள்வி வந்து மீன்களில் காணப்படும் காற்று பைகளின் பயன்கள். ஸோ இதில் வந்து காற்று பரிமாற்றம் பற்றி நீங்கள் எழுதிங்கன்னா 1.5 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்கப்பா. அதே மாதிரி மிதவைத்தன்மை பற்றி எழுதியிருந்தீங்கன்னா 1.5 மார்க்கு. ஸோ மொத்தம் 3 மார்க் இப்படி பிரிச்சிருக்காங்க. சரிங்களா தங்கம்? அடுத்து 16வது பாருங்கப்பா, நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் செல்லுலோஸ் செரித்தலுக்கு உதவுகின்றன. ஸோ இதை பற்றி எழுதிருந்தீங்கன்னா நீங்கள் 3 மார்க் சொல்லையாக போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் எழுதிருக்கீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பட்டின் பொருளாதார முக்கியத்துவம் ஏதேனும் 3 எழுதுனா போதும்ப்பா. நமக்கு கிட்டத்தட்ட 10 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கடாமா. 10 பாயிண்ட்ஸில் நீங்கள் ஏதேனும் 3 எழுதியிருந்தா கூட போதுமானது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பட்டு நூல்கள் பட்டு துணிகள் தயாரிக்க பயன்படுகின்றன. சரிங்களாப்பா? ரெண்டாவது, ஆடை அலங்கார பொருட்கள் தயாரிக்க பயன்படுகின்றன. 3, தொழிற்சாலைகளிலும் இராணுவத்துறையிலும் பட்டு பயன்படுத்தப்படுகிறது. 4, மீன்பிடி வலைகள். 5, பாராஷூட்டுகள். 6, கார்ட்ரிட்ஜ் பைகள், சாரி கேட்ரிட்ஜ் பைகள். அடுத்து 7, தொலைத்தொடர்பு கம்பிகளில் மேலுறைகள் மற்றும் கம்பியில்லா தொலைபேசி கருவிகள். 8, பந்தயக்காரின் டயர்கள். 9, வடிகட்டி இழைகள் தயாரிக்க. 10, மருத்துவத்துறையில் காயக்கட்டு துணிகள் மற்றும் தையலிடுவதற்கு பயன்படுகின்றன. ஸோ இந்த 10 பாயிண்ட்ஸில் நீங்கள் ஏதேனும் 3 எழுதியிருந்தாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்கப்பா, கவலை வேண்டாம். அடுத்து வந்து அட்ரினலின் பணிகள். ஸோ அட்ரினலின் பணிகள் வந்து நமக்கு மொத்தம் வந்து பாயிண்ட்ஸு 6 கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ நீங்கள் 6ல் ஏதேனும் 3 எழுதியிருந்தாலே போதுமானதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களாப்பா? படிச்சிருவா. இது 3F hormone பறத்தல், சண்டை மற்றும் பயம் என்று அழைக்கப்படுகிறது. கல்லீரலில் உள்ள கிளைகோஜனை சிதைத்து குளுக்கோஸாக மாற்றுகிறது. கொழுப்பை அமிலங்களாக சிதைத்து வெளியேற்றுதலையும் தூண்டுகிறது. சரியா? நாலாவது, நெருக்கடி காலத்தில் இதய துடிப்பு வீதம் மற்றும் இரத்த அழுத்தத்தை உயர்த்துகிறது. தோலின் மென்தசைகள் மற்றும் உள்ளுறுப்பு தமனிகளை தூண்டி இரத்த ஓட்டத்தை குறைக்கின்றது. எலும்பு தசைகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் எலும்பு தசை, இதய தசை மற்றும் நரம்பு திசுக்களின் வளர்சிதை மாற்ற வீதத்தையும் உயர்த்துகிறது. ஸோ இந்த 6 பாயிண்ட்ல நீங்கள் ஏதேனும் 3 எழுதியிருந்தாலே சொல்லையா 3 மார்க்குப்பா. ஸோ அடுத்து போயிடலாமாப்பா? திரவ மூட்டுகளின் வகைகள். ஸோ இதுலேயும் நீங்கள் ஏதேனும் 3 எழுதியிருந்தா போதும்ப்பா. ஸோ இவ்வளோதான். என்னென்ன பாருங்க, முளையச்சு மூட்டு அல்லது சுழலச்சு மூட்டு, நழுவு மூட்டு, சேன மூட்டு, பந்து கிண்ண மூட்டு, கீழ் மூட்டு, கோண மூட்டு. ஸோ இதுக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, முதல் கழுத்து முள்ளெலும்பு மற்றும் அச்செலும்பு இடையிலான மூட்டு, எது? முளையச்சு மூட்டு. நழுவு மூட்டு மணிக்கட்டு எலும்புகளுக்கு இடையிலான மூட்டு. சேன மூட்டு முதல் மணிக்கட்டு எலும்பு மற்றும் உள்ளங்கை எலும்பிற்கும் இடையேயான மூட்டு. பந்து கிண்ண மூட்டு வந்து தோள்பட்டை வளையத்திற்கும் மேற்கை எலும்பிற்கும் இடையிலான மூட்டு. கீழ் மூட்டு வந்து முழங்கால் மூட்டு இணைப்பு. கோண மூட்டு வந்து 6 எலும்புகளுக்கும் மணிக்கட்டு எலும்புகளுக்கும் இடையேயான மூட்டுப்பா. சரிங்களா? இதை எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. அடுத்து வந்து தவளையின் செரிமான மண்டலத்தை படம் வரைந்து பாகம் குறிக்க. பாகம் வந்து ஏதேனும் 4 மட்டும் இருந்தாலே உங்களுக்கு வந்து மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்கப்பா. அதாவது படத்துக்கு வந்து 3 மார்க்கு. சரிங்களாப்பா? பாகத்துக்கு வந்து 2 மார்க்குப்பா. அது எத்தனை பாகம் நீங்கள் குறிச்சிருக்கணும்னா கம்பல்சரி 4 பாகம் நீங்கள் வந்து குறிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களாப்பா? உங்கள் புத்தகத்தில் இருக்க அதே தவளை பிக்சர்ஸ் தான் வந்திருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணுறேன், உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுதா பாருங்கள். இல்லைன்னா நான் படித்து காமிச்சிடறேன். மேலே வந்து உணவு குழல் குறிச்சிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இரைப்பை குறிச்சிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. கணையம் அண்ட் வந்து பித்தநாசம், சிறுகுடல், கல்லீரல், பித்தப்பை, சிறுநீர்ப்பை, கணைய நாளம், பைரோலிக் சுருக்கம், மலக்குடல், இதெல்லாமே குறிச்சிருக்கீங்களான்னு ஒன்ஸ் நான் சொன்னதில் அட்லீஸ்ட் நீங்கள் 4 குறிச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்கப்பா. இந்த படம் வரைஞ்சி பாகம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா. அது அடுத்த கேள்வி 20வதுலேயே ஆ கொஸ்டின்பா. சிதைவடைந்த இரத்த குழாயில் நடைபெறும் இரத்த உறைதலை விளக்கும் தொடர் வரைபடம் உள்ளார்ந்த இரத்த உறைதல் நிகழ்வு. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் அப்படியே உங்களுடைய புத்தகத்தில் பார்த்தீங்கனாலே இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குப்பா. ஸோ உள்ளார்ந்த உறைதல் செய்முறை, தூண்டல், ஸோ இந்த பிக்சர்ஸ் மட்டும் நீங்கள் உங்கள் புத்தகத்தில் இருக்கிறதாப்பா அப்படியே இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் இந்த டயக்ராம் மாதிரி நீங்கள் எழுதியிருக்கீங்க விளக்கப்படம் அப்படின்னா தொடர் வரைபடம் வரைஞ்சினா ஃபுல் மார்க் பாருங்கள், அப்படியே 5 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? அடுத்து வந்து 21வது கண்ணின் ஒளிவிலகல் குறைபாடுகள், மயோஃபியா கிட்ட பார்வை. சரியாப்பா? ஹைப்பர் மெட்ரோஃபியா தூர பார்வை. ஸோ மயோஃபியாவுக்கு நமக்கு 1.5 மார்க்குப்பா. சரிங்களா? அதன் பிறகு வந்து இருங்க, நான் அப்படியே பாயிண்ட்ஸ் படிச்சுட்டே உங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். மயோஃபியா கிட்ட பார்வை வந்து பாதிப்படைந்த நரம்பால் அருகில் உள்ள பொருட்கள் தெளிவாக பார்க்க முடியும், தொலைவில் உள்ள பொருட்கள் தெளிவாக காண முடிவதில்லை. கண்கோளம் நீண்டிருதல், விழிலென்ஸ் அதிகமாக தடிப்புற்றிருத்தல், ஒளிக்கதிர்கள் விழித்திரையின் மஞ்சள் பகுதிக்கு முன்பாக குவிக்கப்படுகிறது. இதனால் பார்வை தெளிவற்று காணப்படுகிறது. சரி செய்ய குழி லென்ஸ் பயன்படுகிறது. அப்போ நம்ம மேலே அந்த 2 பாயிண்ட்டுக்கு 1.5 மார்க்கு, கீழே சொல்லியிருக்க 2 பாயிண்ட்டுக்கு வந்து 1.5 மார்க்கு. சரிங்களா? அப்போ அதுமாரி ஹைப்பர் மெட்ரோஃபியா தூர பார்வைக்கு வந்து இதனால் பாதிப்படைந்த நபர் வந்து தொலைவில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியும், அருகில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியாது. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு வந்து 1.5 மார்க்கு. கண்கோளம் சுருக்கமடைதல், விழிலென்ஸு மெலிந்திருத்தல், ஒளிக்கதிர்கள் விழித்திரைக்கு பின்னால் குவிக்கப்படுகின்றன, சரி செய்ய குவிலென்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு 1.5 மார்க்குப்பா. ஸோ அதே மாதிரி குவிலென்ஸ், அதாவது ஹைப்பர்மெட்ரோஃபியா மயோஃபியா இந்த பிக்சர் வரைந்து நீங்கள் குழி லென்ஸும் குவி லென்ஸும் வரைஞ்சு காமிச்சிங்கன்னா அதுக்கு வந்து அரை அரை மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ பார்த்துக்கிட்டிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அந்த 2 பாயிண்ட்டுக்கு, அதாவது மயோஃபியானா என்ன அப்படின்றதுக்கு 1.5 மார்க்கு, அது அதனுடைய சரி செய்கிற லென்ஸை பற்றி எழுதிருந்தீங்கன்னா அந்த அரை மார்க், அதாவது குழி லென்ஸுன்ற கீவேர்டு இருக்கான்னு பாருங்கள், அதுக்கு அரை மார்க்கு. குவி லென்ஸுன்ற கீவேர்டு இருந்தால் அதுக்கு அரை மார்க்கு. அதேமாதிரி ஹைப்பர் மெட்ரோஃபியா எப்படி ஏற்படுது, அது என்ன அப்படின்றது அதை பற்றி 1.5 மார்க்கு, அந்த படத்துக்கு வந்து அரை மார்க்கு. சரியாப்பா? அடுத்து மீன்களின் உணவூட்ட மதிப்புப்பா, கடைசி கேள்வி 21ல ஏதேனும் 5 பாயிண்ட் எழுதிருந்தீங்கனாலே போதும் தங்கம். ஏன்னா 8 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் மினிமம் 5 பாயிண்ட்ஸ் எழுதிருந்தீங்க அப்படின்னா ஃபுல் மார்க் கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மீன்கள் புரத உணவிற்காக உயர்ந்த ஆதாரமாகும். மீன் இனங்கள் அதிக அமினோ அமில செறிவை கொண்டுள்ளன. மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, மேங்கனீசு, அயோடின் மற்றும் தாமிரம் போன்ற தனிமங்கள் உள்ளன. 5 வந்து மீன் எண்ணெயில் விட்டமின் ஏ மற்றும் டி மிகுந்துள்ளது. மீன் உடல் எண்ணெய் சோப்பு, பெயிண்ட் மற்றும் நறுமணப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. பன்றி, பறவைகள் மற்றும் கால்நடைகளுக்கு உணவு தயாரிக்க பயன்படுகிறது. Isinglass, wine, beer, vinegar போன்ற பொருட்களை சுத்திகரிக்க பயன்படுகிறது. ஸோ இவ்வளோதான்ப்பா. ஸோ நான் வாசித்த இந்த எல்லா வேர்டுமே நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து பயாலஜி எஸ்பெஷலி பயோசுவாலஜியில் வந்து ஃபுல் மார்க் எடுத்துருவீங்க. சரிங்களாப்பா? ஸோ சொன்ன ஆன்சர் கீ வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும்ல உங்களுக்கு, அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் எல்லா சப்ஜெக்ட்க்குரிய ஆன்சர் கீயும் கிடச்சிருக்குப்பா. நான் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். All the very best. Take care. Tata, bye bye.